வக்ப்பு சட்ட திருத்தத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஓசூரில் மனிதநேய மக்கள் கட்சி ஆர்ப்பாட்டம். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் ராமநகர் அண்ணா சிலை முன்பு கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பில் மத்திய அரசின் வக்ப்பு சட்ட திருத்தத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஆர்ப்பாட்டம் நேற்று நடைபெற்றது. மாவட்ட செயலாளர் ஜெய்பர் அஹ்மத் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் காங்கிரஸ், திமுக, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, கம்யூனிஸ்ட், மதிமுக உள்ளிட்ட கட்சி பிரதிநிதிகள் பங்கேற்று ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களையும் ஒடுக்கும் விதமாக சட்டம் கொண்டு வந்துள்ள மத்திய அரசுக்கு எதிராக முழக்கங்களை எழுப்பினார்கள். மேலும் தமிழக முஸ்லிம் முன்னேற்ற கழகம் மாநில செயலாளர் அல்தாப் அகமத், திராவிடர் கழக மாவட்ட தலைவர் சு. வனவேந்தன், விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட செயலாளர் ராமச்சந்திரன், தமிழ் தேசிய குடியரசு கட்சியின் மாவட்ட செயலாளர் விக்னேஷ் உள்ளிட்டோர் மத்திய அரசின் இந்த நடவடிக்கையை கண்டித்து பேசினார்கள். இந்த ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்றவர்கள் வக்ப்பு வரி சட்ட திருத்தத்திற்கு எதிரான கண்டன முழக்கங்களை எழுப்பியதோடு, இந்த சட்ட திருத்தத்தை மத்திய அரசு திரும்பப் பெற வேண்டும் என, முஸ்லிம் அல்லாதவர்களை வக்ப்பு வாரிய உறுப்பினர்களாக நியமிக்கக்கூடாது எனவும் வலியுறுத்தி கோஷங்கள் எழுப்பப்பட்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
மக்கள் எழுச்சி ஆர்ப்பாட்டம்.
அரசியல் சாசன உரிமைகள் காக்க ஒன்றே குலம் ஒருவனே தேவன்.
அரசு சொல்வோம். ஒன்றே குலம் ஒருவனே தெய்வம். ஒன்றிய அரசு
மனநலம் குன்றிய ஒன்றிய அரசு கைவிடு.
மனநலம் கைவிடு, கைவிடு.
முஸ்லிம்களுக்கு எதிரான
முஸ்லிம்களுக்கு எதிரான திருத்தத்தை
வக்கிர போக்கை காட்டுகிறாய்.
வக்கிர போக்கு சட்டத்தை திருத்திடு.
மத வெறியோட பாசிச போக்கை
மத வெறிய பாசிச போக்கை
சட்டத்தில் செலுத்துகிறாய்.
திருத்தாதே, திருத்தாதே.
சிறுபாப்படமா?
சட்டத்தின் சதியில் கலப்படமா?
உரிமையை நசக்கும் கைவை.